ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.6ல் மேற்சிந்தனை கணக்குகளில் 14வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 14வது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம்? ஒரு முழுவை 7ஆல் வகுக்க ஈவாக கழித்தல் 3 கிடைக்கிறது, அந்த முழுவை காண்க. ஒரு எண்ணு ஒரு முழு 7ஆல் வகுக்கிறோம். அப்போ நம்மளுக்கு அந்த எண்ணு தெரியாதனால என்ன எழுதிக்கலாம்? தேவையான முழு, தேவையான முழு. அது கூட நீங்கள் 7ஆல் வகுத்தீங்கன்னா ஆன்சர் வந்து உங்களுக்கு கழித்தல் 3ன்னு வரும்னு சொல்லலாம். அப்போது தேவையான முழு அப்படியே எழுதிக்கோங்க. தேவையான முழு is equal to இந்த கழித்தல் 3, இது வகுத்தலில் இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா பெருக்கலாக மாறிடும். அப்போது 3 7 எவ்வளோ? 21. கழித்தல் கூட்டல்னா கழித்தல் 21. அப்போது அந்த முழு வந்து கழித்தல் 21. அப்போது தேர்ஃபோர் தேவையான முழு is equal to கழித்தல் 1, கழித்தல் 21. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் 14வதுக்கு ஆன்சர்.